இன்றைக்கு மாண்புமிகு நிதியமைச்சர்களை சந்தித்து அந்த தீர்மானத்தினுடைய நகலை அந்த கூட்டத்தில் பங்கேற்ற விவசாய சங்க அமைப்புகள் நிர்வாகிகளுடைய கையெழுத்துக்கள் அடங்கிய அந்த தீர்மானத்தின் நகலை அவரிடத்தில் வழங்கி, அதில் குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும். இரண்டாவதாக தமிழக சட்டமன்ற சிறப்பு கூட்டத்தை கூட்டி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிட வேண்டும். மூன்றாவதாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியினுடைய தலைவர்களை, அதேபோல் விவசாய சங்க அமைப்புகளுடைய நிர்வாகிகளை அத்தனை பேரையும் அழைத்து கொண்டு டெல்லிக்கு அழைத்து சென்று பிரதமரை சந்தித்து அவரிடத்தில் அழுத்தம் தர வேண்டும் என்கிற மூன்று தீர்மானங்களை வலியுறுத்தி நேற்றைக்கு நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானத்தை இன்றைக்கு அமைச்சரிடத்தில், நிதியமைச்சரிடத்தில் வழங்கியிருக்கிறோம். நிதியமைச்சரிடத்தில் மட்டுமல்ல, பொதுப்பணித்துறை அமைச்சரிடத்திலும் அதேபோல் தலைமைச் செயலாளரிடத்திலும் அதனுடைய நகலை வழங்கியிருக்கிறோம். உரிய நடவடிக்கை எடுப்பதாக நிதியமைச்சர் அவர்களும் பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களும் எங்களிடத்தில் உறுதிமொழி தந்திருக்கிறார்கள்.
ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல தான் பார்த்தீங்களா? தனித்தனி அவங்க?
ஒரே ரூமில் தான், பக்கத்து பக்கத்தில் தான் உட்கார்ந்து பார்த்தோம்.
வேற
தலைமைச் செயலாளரை பார்க்கல, அதனுடைய காப்பியை தலைமைச் செயலாளர் அலுவலகத்துக்கு அனுப்பிச்சிட்டோம்.
சார், நீண்ட நாட்களாக வந்து நீங்க அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டணும்னு கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க.
இப்ப அமைச்சரவை மாற்றத்துக்கு பின்னாடி தமிழக அரசு செயல்படுவதாக நீங்கள் கருதுகிறீர்களா? செயல்பாட்டில் இருக்குதா தமிழக அரசு?
ஆனா அவர்கள் வந்து நீதிமன்றம் மூலமே தற்போது இதுக்கு தீர்வு அப்படிங்கிற முறையில அரசோட செயல்பாடுகள் இருக்கு.
இருங்க.
அப்படிங்கிற இந்த முக்கியத்துவம், இந்த சந்திப்பு எப்படி இருக்கும்?
நீதிமன்றம் என்பது வேறு, அது சட்ட ரீதியாக செல்ல வேண்டியது. எப்படி கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும்
18ஆம் தேதி
ஒருங்கிணைந்து இதில் தங்களுடைய உணர்வை வெளிப்படுத்துகிறார்களோ, அந்த உணர்வை தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களும் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம்.
அதாவது முதலமைச்சர் வகித்த அனைத்து இலாக்காக்களும் வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வழங்கப்பட்டக்கூடிய நேரத்தில் நீங்கள் இந்த சந்திப்பு சந்திச்சிருக்கீங்க.
அனைத்து கட்சி கூட்டத்தை ஆளும் அரசு செய்யும் என்று
ஸோ தமிழக அரசு சீராக இயங்குதா, நிர்வாகம் இயங்குதா கொடுத்து அவர்கிட்ட கேள்வி எழுப்புனீங்களா? சந்திப்பில் அது தொடர்பாக ஏதாவது பேசுனீங்களா?
இப்போ அந்த பிரச்சனைகளை பற்றி பேசலை. நேற்றைக்கு நாங்கள் கூடிய கூட்டத்தில், விவசாய அமைப்பின் நிர்வாகிகள் கூடிய கூட்டத்தில் எடுத்த முடிவின் அடிப்படையில் தான் இந்த சந்திப்பு நடந்தது.
இந்த சந்திப்பில் உங்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கா சார்?
அந்த நம்பிக்கை இருக்கிற காரணத்தால் தான் அங்கே வந்து நாங்கள் நேரடியாக வந்து சந்தித்து வழங்கியிருக்கிறோம்.
சார், அவங்க தரப்புல என்ன சார் சொல்லியிருக்காங்க?
உறுதிமொழி தந்திருக்கிறார்கள். நாங்கள் பரிசீலிக்கிறோம் என்ற உறுதிமொழி தந்திருக்கிறோம்.
காவிரி பிரச்சனை என்பது அது உச்ச நீதிமன்றத்தின் முன் இருக்கிறது. அரசியல் ரீதியான நடவடிக்கைகள் இப்பொழுது அதிவேகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்றே எனக்கு தோன்றுகிறது. ஏனென்றால் கர்நாடகத்திலே அப்படியெல்லாம் பண்ணித்தான் அங்கே பிரச்சனையை உருவாக்கினார்கள். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்று என்றைய தினம் ட்ரிபியூனல் நடுவர் மன்றம் தீர்ப்பளித்ததோ அன்றைய தினமே அதை அமைத்திருக்க வேண்டும். அதை வேண்டுமென்றே அன்றைக்கிருந்த இந்திய அரசும் சரி, இன்றைய இந்திய அரசும் சரி, காலம் தாழ்த்துவது சரியல்ல. ஆகையினாலே அது பற்றி ஒரு நல்ல தீர்ப்பு உச்சநீதிமன்றத்தில் வருகிற 18ஆம் தேதி கிடைக்கும் என்று நம்புகிறேன். ஆகவே இந்த சூழ்நிலையிலே சர்வகட்சி கூட்டத்தை நடத்த வேண்டுமென்றோ அல்லது சட்டமன்றத்தை கூட்டி தீர்மானத்தை போட வேண்டும் என்கின்ற அவசியமோ நிச்சயமாக இல்லை என்றே எனக்கு தோன்றுகிறது.
விவசாயிகள் வந்து போராட்டத்துக்கு அழைப்பு விட்டுருக்காங்க 17, 18.
இல்லை, அது விவசாயிகள் தங்கள் குறைகளை தெரிவிக்கின்ற வகையில் அவர்கள் ஆர்ப்பாட்டத்திலோ போராட்டங்களிலோ ஈடுபடுவது ஜனநாயகத்திலே அனுமதிக்கப்பட்ட ஒன்று. ஆனாலும் நல்ல தீர்ப்பு வரும் உச்சநீதிமன்றத்தின் மூலம் என்று நான் நம்புகிறேன்.
சார், முதல்வருடைய இலாக்காக்கள் வந்து அமைச்சர் பன்னீர்செல்வத்துக்கு கொடுத்ததுல முதல்வர் உண்மையாவே கையெழுத்து போட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேள்விகள் வந்து முன்வைக்கிறாங்க எதிர்கட்சியினர். நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அதை அவர் கருணாநிதி அவர்கள் சொல்கிறார். அவர் எதையாவது சொல்லிக்கொண்டே தான் இருப்பார். அவர் சொல்லாமல் இருப்பதற்கு ஒரே வழி நீங்கள் அவரையே முதலமைச்சராக உட்கார வைப்பதை தவிர வேறு வழி இல்லை. அதுவரையில் எதையாவது சொல்லிக்கொண்டு தான் இருப்பார். அதை பொருட்படுத்த வேண்டிய அவசியமில்லை.